சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினொன்று. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் என்னவாயிருக்கிறாரா? பிரியமாயிருக்கிறாரா. Hallelujah. The Lord delights in those who fear him, who put their hope in his unfailing love. அவருடைய unfailing loveல நான் நம்பிக்கை வைக்கும்போது, அவருக்கு பயந்து நான் நடக்கும்போது அவர் என் மேல பிரியமாக இருக்கிறாராம். சில சமயத்தில் மனிதர்களை பிரியப்படுத்தி மனிதர்கள் அன்பை நம்ம நாடுறோம். மனுஷனுக்கு பயந்து மனுஷனுக்கு பிரியமாய் நடக்கிறதுக்கு நாம் முற்படுறோம். மனுஷனின் அம் அன்பை சம்பாதிக்க நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது என்னை என்னையும் உங்களையும் எங்கே போய் கொண்டு போய் விடும்? கடைசியில் திரும்பவும் வேற பயத்தில் தான் கொண்டு போய் விடும். பாருங்களேன், சில சமயத்தில் எனக்கு அடிக்கடி தோணும், நம்மளை விட்டு நிறைய பேர் பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறாங்க, ரொம்ப அன்பு வைக்கக்கூடாது. ஆனாலும் நம்ம ஆண்டவர் பிள்ளைங்களா அன்பு வச்சு தான் ஆகணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? எல்லாரையும் நேசிக்கிறோம், எல்லாரையும் நம்ம பிரியப்படுத்துகிறோம். கடைசியில் அவங்க கை விட்டு போகும்போது திரும்ப நமக்குள்ளே என்ன பயம் வருது? வேறு யாருன்னா வந்தால் அந்த அன்பு அதிகமாக வைக்கக்கூடாது, ஒரு லிமிட்டாகவே இருந்துக்கலாம் தோணுதா? மனுஷங்க நம்ம இப்படி மனசு தோணுது. ஆனால் அன்பாக இருக்காமல் இருக்கக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் அவங்கள பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை நம்ம வாழக்கூடாது. மனுஷனை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கையை நம்ம வாழக்கூடாது. சில சமயத்தில் அப்படி தான் நம்ம ம மனுஷனை பிரியப்படுத்த வாழும்போது அவங்க நாம் எதிர்பார்க்காததை செய்யும் பொழுது, நம்மை கைவிடும் பொழுது, அந்த பிரிவினை நமக்குள்ள அவங்களுக்குள்ள உண்டாகும் போது நம்ம நொந்து போகிறோம், நம்ம வேதனை அடைகிறோம். நம்ம இன்னொரு தடவை யார் வந்தாலும் கொஞ்சம் தள்ளியே இருக்கலாம்ப்பா, இல்லையா? யார் இருந்தாலும் கொஞ்சம் என்ன பண்ணலாம், கொஞ்சம் சூதானமாக இருக்கலாம். கடைசியில் நம்ம தானே வலிக்க, நமக்கு தானே வலிக்குது. நம்ம சொந்த நம்ம கூட நிற்கிறோன்னவங்க நிற்கல, நமக்கு தானே வலிக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவங்கள நேசிங்க, ஆனால் அவங்கள பிரியப்படுத்த போயிடாதீங்க. மற்றவர்களை நேசிக்கலாம், பட் மற்றவர்களை நம்ம என்ன பண்ணக்கூடாது, பிரியப்படுத்த போயிடக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், சீக்கிரமாக நம்ம சோர்ந்து போகிறவங்களா இருக்கிறோம். மற்றவர்களுடைய அன்பு, மனுஷனுடைய அன்பு நிலையானது இல்லை. மனுஷனுடைய அன்பு மாயமானது. மனுஷனுடைய அன்பு மாறிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் பட்டாம்பூச்சி மாதிரி, ஒவ்வொரு பூ மேலே உட்கார்ற மாதிரி அது மாறிக்கிட்டே இருக்கும். பட்டாம்பூச்சிக்கு என்ன, வாழ்கிற கொஞ்ச நாளில் எட்டு நாளில் அதுக்கு தேவையான சாப்பாடு தேனு எங்கெங்கே கிடைக்குமோ அங்கே போய்கிட்டே இருக்கும். அதே போல் சுயநலம் உள்ள ஒரு அன்பு, மனுஷனுடைய அன்பு, மனுஷனுடைய அன்பு ஒவ்வொரு நாளும் மறைந்து போயிட்டே இருக்கும். வேதம் சொல்லுகிறது மனுஷனுடைய அன்பு தணிந்து போகும் கடைசி நாட்களில். வே மனுஷனுடைய அன்பு சுயநலமாய் நிற்கும். தாய் தகப்பனை நேசிக்கிறோம், அவர்களுக்கு பயந்து அவர்களை பிரியப்படுத்த நம்ம வாழ்கிறோம், நல்லது. கவனிங்க, இதை தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. தாய் தகப்பனை நம்ம நேசிக்கிறோம், அவங்களுக்கு பயந்து அவங்களுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கிறோம். நண்பர்களை நம்ம நேசிக்கிறோம், அவங்களுக்கு பயந்து அவங்களுக்கு பிரியமாய் நம்ம வாழ்கிறோம். ஏன்னா விட்டுட்டு போயிடக்கூடாது, யாரும் என்னை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. பிள்ளைகளை நேசிக்கிறோம், அவ்வளோ நம்ம உள்ளத்தை அவ்வளோ அன்பை பொழிந்து நம்ம நேசிக்கிறோம். அவங்கள பிரியப்படுத்த நம்ம வாழ் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். கணவன் மனைவியை நம்ம நேசிக்கிறோம், அவங்கள பிரியப்படுத்த நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களை நேசிக்கிறவங்களை நீங்கள் நேசிக்கிறீங்க, அவங்கள பிரியப்படுத்த அவங்களுக்கு பயந்து நம்ம வாழ ஆரம்பிக்கிறோம். போதகர்கள் நேசிக்கிறோம், அவங்கள பிரியப்படுத்தி அவங்களுக்காக நம்ம வாழ வரோம். ஆனால் ஒரு கேள்வி வரும் ஒரு நாளில். என்ன கேள்வி வரும்? பெற்றோர்களா அல்லது தேவனா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். பெற்றோர்களா அல்லது தேவனா? துணையா அல்லது தேவனா? யா என் கணவனா, என் மனைவியா அல்லது என் தேவனான்னு சொல்லி ஒரு நாள் கேள்வி வரும். நண்பர்களா அல்லது தேவனா என்று சொல்லி கேள்வி வரும். என் நான் நேசிக்கிறவங்களா அல்லது தேவனா? வாலிப பிள்ளைங்க, என் லவ்வரா, என் பாய் பெஸ்ட் பெஸ்டியா, என்னென்ன பேர் வச்சு சாகடிக்கிறாங்க நம்மளை. பாய் ஃப்ரெண்டா இல்லை கேர்ள் ஃப்ரெண்டா, அங்கேயே முடிச்சுக்கலாம் நம்ம. இல்லை கடவுளான்னு வரும், தீர்மானம் எடுக்கிற சூழ்நிலை வரும். நான் அதிகமாக நேரத்தை கொடுத்து என் அன்பு அதிகமாக கொடுத்து அவங்கள பிரியப்படுத்த வாழ ஆரம்பிச்சிட்டேன்ல, அவங்க பிரிஞ்சு போகக்கூடாதுன்னு பயந்து வாழ ஆரம்பிச்சிட்டேன்ல. அப்போ கேள்வி வரும் பொழுது நான் என்ன தீர்மா தீர்மானம் எடுக்கிறேன் கவனிக்கணும். அதை சாதாரண விஷயம் தாங்க. வாழ்க்கையில் சும்மா அப்படியே சும்மா ஆண்டவரை கிள்ளி போட்டு போயிட்டே இருக்கிறோம். நம்ம சுயநலத்துக்காக, நம்ம தேவை தீர்க்கப்படணுன்றதுக்காக, நம்ம நம்ம நினைச்சவங்க கூட வாழணுன்றதுக்காக. கடவுளுடைய பயம் என் வாழ்க்கையில் இல்லாதனால சாதாரணமாக ஒரு கிள்ளிக்கிற மாதிரி அப்படியே கிள்ளி போட்டு போய்கிட்டே இருக்கிறோம் கர்த்தரை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருக்கு பயப்படுகிற மேல் அவர் எப்படி இருக்கிறாராம்? பிரியமா இருக்கிறாராம். எந்த பிரியத்தை நான் தள்ளிட்டு போறேன் இன்னைக்கு? எந்த உண்மையான அன்பை நான் தள்ளிட்டு போறேன் சாதாரண ஒரு காரியத்திற்காக? போதகரா அல்லது தேவனான்னு சொல்லி வரும் ஒரு நாள்ல. போதகர்களை மதிக்கணும், அப்பா அம்மாவை மதிக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் வேணும், எல்லாரும் நமக்கு வேணும். ஆனால் கர்த்தரா அவங்களான்னு வரும்பொழுது கர்த்தருடைய பயம் முன்னாடி வந்து நிற்கணும். கர்த்தர் என் மேலே பிரியமாக இருக்கிறார்ப்பா. இந்த பயம் எல்லாம் என்ன, இந்த இந்த அன்பெல்லாம் என்ன, ஒரு நாள் என்னை கைவிட்டு போயிடும். உலகத்தில் காண்பிக்கிற எல்லா அன்பும் எல்லா நேசமும் நான் அவங்க மேலே போடுற எல்லா பிரியமும் ஒரு நாள் கைவிட்டு போயிடும். கர்த்தருடைய பயம் நான் அவர் மேலே வச்சிருக்கிறேன் பாருங்க, அந்த பயம் அவர் என் மேலே வச்சிருக்காருங்க பாருங்க, அந்த பிரியம் அது ஒரு நாளும் என்னை விட்டு போகாது, அது மறையாது, அது மாறாது, அது இன்னும் அதிகமாகுமே தவிர அது குறையாது. ஹல்லேலூயா. இன்னும் என்னை உங்களையும் அது சேர்த்து வைத்துக் கொள்ளதான் பார்க்கும். கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல தம்முடைய ஜனங்களை கூவி கொட்டி அவர் சேர்த்துக் கொள்கிறார். பறந்து காக்கிற பட்சியை போல அவர் என்னையும் உங்களையும் பார்த்து ரட்சிக்கிறார். அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற மேல கர்த்தர் எப்படி இருக்கிறாராம்? பிரியமா இருக்கிறாராம். நான் தீர்மானம் பண்ணிக்கணும். என்ன தீர்மானம் பண்ணணும்? கர்த்தருக்கு அந்த பிரியம், அந்த பிரியத்தின் மேலே நான் பயபக்தியோடு இருக்கணும். சூழ்நிலை நிஜமாக வரும், தீர்மானம் எடுக்கிற ஒரு சூழ்நிலை வரும். வாழ்க்கையில் யாருக்குமே அந்த மாதிரி சூழ்நிலை வரவே வராதுன்னு யாருமே சொல்ல முடியாது. வேலையா கடவுளான்னு வந்தாப்பவே நம்ம என்ன பண்ணிடுறோம், சண்டே போயிடலாம்ப்பா, வேலைக்கு போயிட்டு வரலாம்ப்பா பண்ணுறோமா? சாதாரணமாக நம்ம தீர்மானம் எடுத்துடுறோம். சாதாரணமாக அது அது நம்ம நம்ம வாழ்க்கையில் யோசித்து உட்கார்ந்து ரூம் போட்டு யோசிச்சாதான் அது பெருசாக தெரியும். நம்ம என்ன பண்ணிடுறோம், சாதாரணமாக ஆ வார வாரம் போகிறோம், சரி ஒரு வாரம் போகலன்னா நமக்கு என்ன, ஆ குடியா மூழ்கி போயிடுது. அப்படி தானே நம்ம சொல்கிறோம், குடியா மூழ்கி போயிடுது. ஆமாம்ப்பா, குடிதான் மூழ்கி போகும். ஏன்னா கர்த்தர் மேலே பயம் இல்லை. ஆனால் என் கர்த்தர் உண்மை உள்ளவர்.